கர்த்தரை ஸ்தோத்திரம். என்னை இந்த இடத்துல சாட்சி நிறுத்த தேவா தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்த மாதம் முழுவதும் ஏசப்பா பத்திரமா பாதுகாத்தாங்க. அதற்கு ஏசப்பாய் கோடான கோடி நன்றி சொல்கிறேன். எனக்கு வலது கையில் வந்து ஒரு ஊரெல்லாம் இருந்து அந்த இடம் நல்லா ஊந்துட்டே இருக்கும். அப்போ ஜெப எண்ணெய் போடுவேன். போட்டாலும் அந்த ஒரு இடத்துல வந்து அந்த இடம் பரவி அது வித்தியாசமாக தெரியும், ஒரு வெள்ளை போல் அப்படி படர்ந்துட்டே இருந்து. அப்போ தொடர்ந்து ஜெப எண்ணெய் போட்டுகிட்டே இருந்தேன். இருந்தாலும் அந்த குறையவே இல்லை. நிறைய 4-5 மாசமாக கையில் அப்படியே இருந்து வெள்ளை படிஞ்சது போல் அப்படி இருந்து. அப்போது திடீர்னு போன வாரம் தான் கையை பார்த்தேன். பார்த்த பிறகு அந்த அந்த வெள்ளை படிஞ்சது பார்த்தோம் அப்படியே மாறி பழைய கை மாதிரி அப்படியே அழகாக இந்த கை அதில் மாறி இருந்தது பார்த்தேன். ஏசப்பா கூடான கூட நன்றி. நான் ஜெப எண்ணெய் மூலமாக ஏசப்பா அற்புதமாக அந்த விடுதலை அந்த இதை மாற்றி தந்தார். அதற்கு ஏசப்பா கூடான கூட நன்றி சொல்கிறேன். அதுபோல் என் ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போய் போன இடத்துல வந்து பூச்சி வேலையாக்கும். அப்போ வந்து சாரம் கட்டி அதில் இருந்து வேலை செய்யும்போது ஒரு கம்பு வந்து ஒடிஞ்சிருந்துருக்கு. அவங்க பார்க்கவே இல்லை, ரெண்டாவது நிலையிலையாக்கும். ஆனால் அந்த பூசு வேலையில் முடித்த பிறகு தான் அந்த கம்பை அவுக்கும் போது அந்த கம்பு வந்து நல்லா ஒடிஞ்சு இருந்ததை பார்த்துருக்காங்க. அதுலேருந்து அந்த இதில் எந்த ஒரு ஆபத்துக்கும் ஏசப்பா ஒப்பு கொடுக்காம பத்திரமாக அந்த வேலை செய்ய ஏசப்பா கிருபை செஞ்சாங்க. அதற்கு ஏசப்பா கூட கூட நன்றி சொல்கிறேன். எனக்கும் அடிக்கடி பலவீனம், கால் வலியெல்லாம் நல்லா இருக்கும். நான் ஜெப எண்ணெய் எல்லாம் போட்டுட்டு படுப்பேன். ஏசப்பா மறுநாள் காலையில் அதிசயமாக எழும்பவங்களை கிருபையை தருவாங்க. ஏசப்பா கூட கூட நன்றி சொல்கிறேன். போன மாதம் பண தேவைகள் அதிகமாக இருந்து நல்ல கஷ்டமாக இருந்து பணம் இல்லாமல் நல்லா கஷ்டப்பட்டோம். ஏசப்பா பல வழிகளில் அந்த பணத்தை எல்லாம் ஆயத்தப்படுத்தி எங்களை அதுக்கு கஷ்டத்துக்கு ஒப்பு கொடுக்காதபடி ஏசப்பா பாதுகாத்தாங்க. அது ஏசப்பா கூடான கூட நன்றி சொல்லி 2 பிள்ளைகளையும் பத்திரமா பாதுகாத்து வருகிறாங்க. அதற்காக ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி சொல்லி எங்களுக்காக அனுதினமும் ஜெபித்து வர போதற்கு நன்றி சொல்லி சாட்சியை முடிக்கிறேன்.